Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீண்ட நேரமாக என் பிள்ளையிடம் ஓர் உண்மையை சொல்ல துடித்து கொண்டிருக்கிறேன். உன் அப்பா வந்து கேட்பாயா தங்கமே? என்னை நிராகரித்து விடாதே. நிச்சயமாக உன்னிடம் ஒன்று சொல்லியே ஆக வேண்டும் தங்கமே. என் தங்கமே, இப்போ நான் என்ன பண்ணுறது சாயி, இப்போ நான் என்ன பண்ணுறது சாயி, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே, கஷ்டத்தை தாங்க முடியவில்லையே, பிரச்சனை மேல் பிரச்சனையாக இருக்கிறதே, என்னால் அழுவதை தவிர ஒன்றுமே செய்ய முடியவில்லையே, இப்போ நான் என்ன பண்ணுறது சாயி என்று என்னை நீ உற்று நோக்கி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் அழும் குரலை கேட்டு, நீ கதறும் குரலை கேட்டு, நீ புலம்பும் குரலை கேட்டு, என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருப்பதை கேட்டு ஒரு உண்மையை சொல்ல, நல்லது செய்ய உனக்காக ஓடோடி வந்திருக்கிறேன் தங்கமே. கவலைப்படாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். செல்வமே, இப்போது உன் தவறை நீ உணர்ந்து கொண்டு நீ அமைதியாக இருக்கிறாய். நீ அமைதியாகும் போது தாழ்வதில்லை, உயர்ந்து கொண்டிருக்கிறாய். ஏன்னா எதுவும் புரியாத போதுதான் உன் வாழ்க்கை தொடங்குகிறது, அருமையாக தொடங்குகிறது. எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது என்று உன் எதிராளிகள் இருக்கிறார்கள். நீ செய்த நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக்கொண்டு காலமும் நேரம் வரும்போது அதை நிச்சயமாக திருப்பி கொடுக்கும். இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி சகிப்புத்தன்மை இருந்தால் மட்டும் போதும், உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். இப்படி ஒரு காலம் என்று நீ நினைக்கக்கூடாது. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதாவது ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். உனக்கானது என்று படைக்கப்பட்டு இருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. நல்லா தெரிஞ்சுக்கோ செல்வமே. மனக்கவலையோடு இருக்கிறாய், வேண்டாம் தங்கமே. மரணத்தை காட்டிலும் கொடுமையானது இந்த மனக்கவலை. மரணம் ஒரு முறைதான் கொல்லும், மனக்கவலையோ நொடிக்கு நொடி கொல்லும். கண்மணியே, கவலைப்படாதே, உனக்காக உன்னப்பா நான் இருக்கிறேன். உனக்கு அனைத்தும் நல்லதாக நான் செய்வேன். வலி என்பது ஒரு நொடியில் ஏற்படுவதுதான். சில வலிகள் மறைய மறுக்கிறது, பல வலிகள் மறைய காலம் எடுக்கிறது. வலிகள் நிறைந்த வாழ்க்கையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். வலிகள் மறந்து வாழ்ந்திட உனக்கு வழி கிடைத்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை எப்போதும் சிறப்புத்தான் தங்கமே.
நீ வலியால், மன வலியால், உடல் வலியால் அவதிப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும். வலிகளை மறைத்து சிரித்து வாழ பழகிக்கோ. ஆறுதல் என்ற பெயரில் வலியை அதிகப்படுத்த ஒரு கூட்டம் உன்னை சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறது. உன்னை நீயே சரி செய்த முயற்சி செய்துக்கோ. அதைவிட சிறந்த மாற்றம் வேறு எதுவும் இல்லை. உன் அப்பா சொல்வதை கேட்டுக்கோ. தக்க தருணத்தில் சொல்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நீயே ஆறுதலும் தைரியம் சொல்லும் பக்குவமும் உனக்கு இருந்தால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் எதையும் கடந்து சென்று விடுவாய். ஏன்னா கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும் தங்கமே. உன்னுடன் பேசுவது மட்டும்தான் எனக்கு இருந்த ஒரே ஆறுதல். அதிலும் இப்போது மாறுதல் என்றால் நான் என்ன செய்வேன்? என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று எடுத்துக்கோ. என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்னும் ஒரு திமிர் மட்டும் உன்னுள் இருந்தாலே போதும், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு விடுவாய். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. அதிர்ஷ்டசாலி எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்வான். அவன் புத்திசாலி. நீயும் அப்படித்தான். தெரிஞ்சுக்கோ, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ. உன்னை பின்தொடர்ந்து வருபவர்கள் அனைவரும் உன்னுடைய விரும்பிகள் அல்ல, நல விரும்பிகள் அல்ல. தெரிஞ்சிக்கோ. ஒருவர் உன்னை எப்போதும் குறை சொல்லிக்கொண்டே இருந்தால் அமைதியாக இரு. திரும்பவும் சொல்கிறேன், உன்னை எப்போதும் ஒருவர் குறை சொல்லிக்கொண்டே இருந்தால் அமைதியாக இரு. ஏன்னா பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான். எந்த அவமானத்தையும் வலியாக எடுத்துக்கொள்ளாதே, வழியாக எடுத்துக்கொள். உன் வலியை உணர்ந்தால் நீ உயிரோடு இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். பிறர் வலியை உணர்ந்தால் நீ மனிதனாக இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். நான் சொல்வது புரிகிறதா தங்கமே? நான் சொல்வதை கேட்டுக்கோ. நான் சொல்வது உனக்கு நல்ல தருணத்தில் சொல்கிறேன். என் பிள்ளையான நீ எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையோடு இரு. எதுவும் மாறிப்போகும் என்ற நிதர்சனத்தில் இரு. எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தத்தில் இரு. முக்கியமாக எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்தோடு இரு. ஒவ்வொரு நாளும் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று மனப்பக்குவத்தோடு இரு. ஏன்னா நீ என் பிள்ளை. நான் அடிக்கடி உனக்கு அறிவுரையை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உனக்கான நேரத்தில் நான் அறிவுரையை தந்து கொண்டே இருக்கிறேன். எனவே நம்பிக்கையை விட்டுவிடாதே, முயற்சியை மறந்து விடாதே. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஏன்னா தொடங்கும் இடத்திலிருந்து பார்த்தால் பாதை உனக்கு முடிவது போல்தான் தெரியும். நம்பிக்கையோடு நீ கால்களை முன்னோக்கி வச்சால்தான் உன் பயணம் தொடரும், உன் இலக்கு தெரியும், உன் வாழ்க்கை புரியும். அதனால் உனக்கு அனைத்தும் தெளிவாகும். வெற்றியோ தோல்வியோ நிற்காமல் சென்று கொண்டே இரு. ஒரு கட்டத்தில் வழிகள் சலித்தோ அல்லது மரத்தோ போய்விடும்.
என் கண்மணியே, வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதுதான் சிறப்பு. வானில் நீ உயர்ந்தாலும் வாழ்வதற்கு தரைக்குத்தானே வரணும். இப்போது நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உன்னை போல் ஒருவனை பார்ப்பது என்பது முடியாத ஒன்று. ஏன்னா நீ என் பிள்ளை, அருமையான பிள்ளை. ஆனால் இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல வாழ நினைக்கிறாய்? அப்படி உன்னை யார் தூண்டுகிறார்கள்? அவர்களிடம் பழக வேணாம். நீ நீயாக இரு. உனக்கென ஒரு தனித்துவம் உண்டு. அந்த தனித்துவத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் இழக்காதே. மற்றவர்களைப் போல பிரதிபலிக்க ஒருபோதும் முயலாதே. நான் சொல்ல வந்ததே இதுதான். உன்னை நீ நேசிக்கணும். மற்றவர்கள் உன்னை வெறுத்தாலும் உன் தனித்துவத்தை நீ நேசிக்கணும். நீயாக வாழ கற்றுக்கொள்ளணும். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். கவலைப்படாதே. நீ வாழ்க்கை வாழ்வது உன்னுடைய வாழ்க்கை, இது உன் வாழ்க்கை. உனக்கு நீ நண்பனாக இருந்தால் போதும், மற்றவர்கள் உன்னை நண்பனாக்கிக் கொள்வார்கள். உன்னால் மட்டுமே உன் வாழ்க்கையை மாற்ற முடியும், அழகாக மாற்ற முடியும், சிறப்பாக வாழ முடியும். உனக்காக யாரும் அதை செய்ய மாட்டார்கள். இதை தெரிஞ்சுக்கோ. நினைத்தது கிடைக்க வேண்டும் என்பதை விட கடைசி வரை நிம்மதியாவது கொடுத்துவிடு என்பதில் நிறைவு பெறுகிறது உன்னுடைய பிரார்த்தனை. உண்மைதானே? காலங்கள் சிலரை மறக்கச் செய்துவிடும். ஆனால் ஒருவரின் மீது வைக்கும் உண்மையான அன்பு அந்த காலத்தையே மறக்கச் செய்துவிடும். இதை தெரிஞ்சுக்கோ தங்கமே. ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த பிறகுதான் தெரியும் நீ தவறவிட்ட ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று. மோசமானவற்றிற்கு தயாராக இரு. அப்போதுதான் சிறந்ததை நீ பார்க்க முடியும். 3 விஷயங்களை மட்டும் நீ விட்டுவிடு. மற்றவங்களை விமர்சித்தல் கூடாது, மற்றவரை பற்றி பேசக்கூடாது, பிறரோடு உன்னை ஒப்பிட்டு கூறக்கூடாது, மற்றவங்க மீது புகார் கூறவே கூடாது, அதுவும் மனதால் கூட எண்ணக்கூடாது. இந்த சாயின் பிள்ளை நான் சொல்வதை கேட்கும் என்று மனதார நம்புகிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையை உன் அப்பா சிறக்கச் செய்வேன். என்ற அருமையான விடிந்த இந்த நன்னாளில் உன் அப்பாவின் அறிவுரையை கேட்டு எழுந்து உன் வேலையை தொடங்கு. நிச்சயம் நீ மனதில் நினைத்தது நடக்கும். நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும். உன் பிரார்த்தனை நிறைவேறும். உன் வேண்டுதல் பலிக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.